கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா? என் பிரச்சனையில் நான் இருக்கிறேன் என்று சொல்ல மாட்டார்களா என்றுதான் இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். நம் தனிமையில் உதவி செய்ய யாரும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் இருக்கிறேன் என்று ஆறுதலாய் ஒரு வார்த்தை சொல்லவாவது நமக்கு ஒருவர் இருந்தால் போதும் என்று நினைக்கிற உலகம்தான் இது. இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றான். தேவ ஜனமே, ஆண்டவருடைய வேலையை செய்வதற்கு, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் அநேகமாயிரம் ஜனங்களை தேடிக்கொண்டே இருக்கிறார். ஜனமே, இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்களை படைத்த அவர் தம்முடைய காரியத்திற்காக ஒருவரை தேடிக்கொண்டிருக்கிறார். அன்றைக்கு ஏசாயா அதை அறிந்து யார் இருக்கிறார் என்று ஆண்டவர் கேட்ட பொழுது, இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தன்னை ஒப்புவித்தார். இன்றைக்கும் அதே ஒரு வார்த்தை இன்றைக்கு உங்களை நோக்கி வந்திருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவர் உன்னை பார்த்துதான் கேட்கிறார். எனது காரியமாய் யார் போவார்? யாரை நான் அனுப்புவேன்? நமது காரியமாய் யார் போவார்? எனக்காக போவதற்கு ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய சத்தத்திற்கு இன்றைக்கு ஏன் நீங்கள் பதில் சொல்லக்கூடாது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவரே, இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லுகிறவர்களைத்தான் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, ஆண்டவர் நினைத்தால் நீ போ என்று உரிமையாய் சொல்ல முடியும். ஆனால் அப்படி கேட்காமல் எனக்கென்று யார் போவார்? என்னுடைய ஊழியத்தை செய்வதற்கு யார் இருக்கிறார்? அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை மீட்டு என் பக்கமாய் திருப்ப யார் இருக்கிறார்? சிலுவையில் சிந்தின ரத்தத்தை உணராமல் இன்றைக்கும் பாவத்தில் மரித்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு என் அன்பை புரிய வைக்க யார் இருக்கிறார் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஆண்டவருக்கு, ஆண்டவரே இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்ல இன்றைக்கு நீங்கள் முன் வருவீர்கள் என்றால் ஆண்டவர் நிச்சயம் உங்களை அதிகம் அதிகமாய் பயன்படுத்துவார். அன்றைக்கு ஏசாயா பரிசுத்தம் உள்ளவன் அல்ல. ஏனென்றால் அவன் சொல்லுகிறான், அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்களின் நடுவே தான் குடியிருக்கிறேன் என்று சொல்லும் போது ஆண்டவர் அவன் வாயை தொட்டு பரிசுத்தமாக்கினார். இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரே, நான் பரிசுத்தம் இல்லாதவள் தான், ஆனால் என்னை பரிசுத்தமாக்கும், நான் நமது காரியத்தை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று சொல்வீர்கள் என்றால் அவர் உங்களை பிரயோஜனப்படுத்த ஆயத்தமாயிருக்கிறார். தேவ ஜனமே, அவர் தன்னுடைய வேலைக்காக சுயநலமாய் உங்களை அழைக்கவில்லை.
வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நமது காரியம், அதாவது இந்த வார்த்தையை யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் இணைத்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நமது காரியமாய் யார் போவாய்? நம் இருவரில் ஒருவர் போக வேண்டும். நான் ஏற்கனவே என் ஜீவனை தந்து என்னை நிரூபித்து விட்டேன், இனி நீதான் போக வேண்டும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அவருடைய சத்தம் உன் காதுகளில் கேட்கவில்லையோ? அப்படி இருந்தும் கூட அவர் நீ போ என்று சொல்லாமல் எனக்காக யார் போவாய் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாரே. ஆண்டவரே, நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லுகிறவர்களாய் நீங்கள் மாற அவர் விரும்புகிறார். இன்றைக்கு அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.